நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு வீட்டு வாசலில் பிச்சைக்காரன் ஒருவன் தர்மம் கேட்டு நின்று கொண்டிருந்தான். அம்மா தாயே, ஏதாவது தர்மம் பண்ணுங்க என்றான். அந்த வீட்டு பெண்மணி வெளியே வந்து பார்த்தால் அங்கே வீதியில் விளையாடி கொண்டிருந்த தனது 5 வயது மகளை அழைத்து அவளது கைகளால் அரிசியை அள்ளி கொடுத்து அந்த பிச்சைக்காரனின் பாத்திரத்தில் போடச் சொன்னாள். பெற்றுக்கொண்ட யாசகனும் பக்கத்து வீட்டுக்கு சென்று பிச்சை கேட்க சென்றான். அந்த பெண்மணியும் விளையாடி கொண்டிருந்த தனது மகளை கூப்பிட்டு அவளது கையால் அரிசியை அள்ளி யாசகனுக்கு பிச்சை அளிக்கச் சொன்னாள். காலங்கள் உருண்டோடியன. இரண்டு பெண்மணிகளுக்கும் வயது முதிர்ந்து போனது. இரண்டு சிறுமிகளும் வளர்ந்து பெரியவர்களாகினர். அவரவர்கள் தம் தாய் காட்டிய வழியில் தர்மங்களும் தொடர்ந்தன. ஒரு நாள் அந்த முதிய பெண்மணிகள் இருவருமே இறந்து வானுலகம் சென்றனர். அங்கே அந்த முதல் வீட்டு பெண்மணிக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைத்தது. அந்த மற்றவர்களுக்கோ அதற்கு கீழான இடமே கிடைத்தது. உடனே அவள் இறைவனிடம் பதறி கேட்டு முறையிட்டாள். இருவருமே ஒரே மாதிரியாக தானே தானம் செய்தோம், எனக்கு மட்டும் இங்கே ஏன் இந்த பாரபட்சம் என்ற இரக்கம் ஏற்ற இறக்கம் என்று வாதிட்டாள். அதற்கு இறைவனோ, முதலாவதாக இருந்த பெண்மணியோ தனக்கு இறந்த பிறகும் தன் குழந்தையும் இந்த தானத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் குழந்தையின் கையில் அரிசியை கொடுத்து தானம் செய்ய சொன்னாள். ஆனால் நீயோ உன் கைகளால் எடுத்தால் அரிசி நிறைய போய்விடும், அதனால் குழந்தை கையால் குறைவாக போகும் என்ற எண்ணத்தில் உன் குழந்தையை எடுக்க தானமிடச் சொன்னாய். இருவரது செயலும் ஒன்றே, ஆனால் எண்ணம் வேறு வேறு என்றார். எனவே எந்த செயலை செய்தாலும் மேலான எண்ணங்களோடு செய்யும் செயல்களே நம் வாழ்க்கைக்கும் தொழிலுக்கும் ஆத்ம திருப்திக்கும் மனநிறைவான உணர்வுக்கும் வழிகாட்டும். சுயலாபத்துக்காக செய்யும் செயல்களை விட பொதுநலத்துக்காக செய்யும் செயல்களே வலிமை வாய்ந்தவை, மேலானவை. அதுவே இறைவனின் நியாயத்த அராசில் எப்போதும் உயர்ந்ததே நிற்கும். இந்த பதிவு உண்மையிலுமே ஒரு அருமையான பதிவு. அதாவது வீட்டு வாசலில் பிச்சை கேட்டுட்டு வராங்க. ரெண்டு அம்மாக்களும் வந்து பார்த்திங்கன்னா குழந்தையை விட்டு தான் வந்து தானம் செய்ய சொல்கிறாங்க. ஆனால் ஒரு பெண்மணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாங்க. ஒரு பெண்மணி வந்து தனக்கு பிறகும் தன்னோட குழந்தையும் வந்து தானம் செய்யணும், அப்போ தான் நம்ம குழந்தையும் நல்லாயிருக்கும் நம்மளும் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணத்தில் போடுறாங்க. ரெண்டாவதாக வந்து இன்னொரு பெண்மணி வந்து நம்ம கையால் எடுத்தால் அரிசி நிறையா போயிடும் அந்த பிச்சைக்காரனுக்கு, அதனால் இந்த குழந்தை கையால் எடுத்தால் கொஞ்சம் கம்மியாக வரும்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய எடுக்க சொல்கிறாங்க. இதில் வித்தியாசம் வேறு ஒன்றுமே இல்லை, ரெண்டுமே ஒரே மாதிரி தான் தானம் பண்ணுறாங்க. ஆனால் அந்த எண்ணம் தான் வந்து வேறு வேறு எண்ணம் வந்து நல்லா இருக்கணும். அதனால தான் கொஞ்சம் வாழ்க்கையும் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, கூடவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.